இப்போ எங்களுக்கு எது வந்து வெற்றிக்கு எங்களுடைய வாழ்க்கையில பெரிதும் உதவி செஞ்சுச்சுன்னா கல்விதான் நடுவர் அவர்களே. எங்களுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கல்யாண பத்திரிகையிலயோ இல்ல வந்து உங்களுடைய பெயருக்கு பின்னால் எழுதும் போது எதை முதல்ல எழுதுறீங்க? நீங்க உங்களுடைய கல்வியை தானே எழுதுறீங்க. எதிரணியில சார்ந்த மோனிஷாக்கா எம்எஸ்சி ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்காங்க. அவங்க பேருக்கு பின்னாடி அவங்களுடைய கணவர் பெயரா அப்பா பெயரானா கிடையாதுங்க, கல்வி என்ன படிச்சிருக்காங்கன்றத பட்டம் முதல்ல வருகிறது நடுவர் அவர்களே. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அரசு பள்ளியில படித்த அந்த பெண் இன்னைக்கு ஐஐடியில சீட்டு கடிச்சு உலக அளவுல வந்து எல்லாராலும் பேசப்படுகிறார்கள் என்றால் ராஜேஸ்வரியுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றியது இந்த கல்வி. காமராசர் ஐயா அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? சுதந்திர போராட்ட தியாகினா? இல்ல அவருக்கு எவ்வளவு அரசியல் அனுபவம் தெரியுமா? அவர் அனுபவத்தை வச்சு என்ன பண்ணார் தெரியுமா? அவ்வளவு அரசியல் அனுபவம் இருந்து கடைசியில தமிழக மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர் தான் ஐயா காமராசர். சட்டையே போடக்கூடாதுன்னு சொன்னவங்க முன்னாடி சட்டம் இயற்றி காட்டினார் அண்ணல் அம்பேத்கர். எப்படிப்பட்ட சட்டம்? உலகிலேயே மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி காட்டினார் அண்ணல் அம்பேத்கர். வாழ்க்கையில பெரிதும் வெற்றிக்கு காரணமாக இருப்பது கல்வியா அனுபவமா அப்படின்னு பேச வந்திருக்கோம். இதுல கல்வியே அப்படின்னு சொல்லி என் பக்கத்துல யார் உட்கார்ந்துட்டு இருக்காரு தெரியுமில்ல? முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நானும் வந்து ஒரு பொறியாளர். இப்போ எங்களுக்கு எது வந்து வெற்றிக்கு எங்களுடைய வாழ்க்கையில பெரிதும் உதவி செஞ்சுச்சுன்னா கல்விதான் நடுவர் அவர்களே. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ பேர் எழுதுறோம்ல, இப்போ சசிகுமார் ஐயா எழுதுறாரு, லோகேஷ்னு எழுதுறோம். எத்தனை இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், எங்களுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கல்யாண பத்திரிகையிலயோ இல்ல வந்து உங்களுடைய பெயருக்கு பின்னால் எழுதும் போது எதை முதல்ல எழுதுறீங்க? நீங்க உங்களுடைய கல்வியை தானே எழுதுறீங்க. எதிரணியில சார்ந்த மோனிஷாக்கா எம்எஸ்சி ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்காங்க. உண்மையிலே கைதட்டுங்க அவங்களுக்கு. ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்காங்க. கல்பனா தர்மேந்திரன் அக்கா எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சிருக்காங்க. அவங்க பேருக்கு பின்னாடி அவங்களுடைய கணவர் பெயரா அப்பா பெயரானா கிடையாதுங்க, கல்வி என்ன படிச்சிருக்காங்கன்றத பட்டம் முதல்ல வருகிறது நடுவர் அவர்களே. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. கல்வி என்பது உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு ஆயுதம், வலிமை மிக்க ஆயுதம் என்றால் அது கல்வி மட்டும்தான். அதை நினைவில் கொள்ளுங்கள். அகரம் பவுண்டேஷனுடைய பதினைந்து ஆண்டு நிறைவு விழா எல்லாரும் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு வைரலா போயிட்டு இருக்கு. ஐம்பத்தி ஓரு மருத்துவர்கள், ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் எளிமையான ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கல்விதான் நடுவர் அவர்களே. என்னங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரு பாட்டி பேட்டி கொடுக்கறாங்க, அகரம் பவுண்டேஷன்ல அவங்களுடைய பேத்திய படிக்க வச்சிருக்காங்க.
அந்த பாட்டி வந்து கழுத்துல காதுல ஒண்ணும் கிடையாது, எலும்பு தோலுமா இருக்கு நடுவர் அவர்களே. அந்த பாட்டி சதை கூட கிடையாது. அந்த பாட்டி தத்தி தள்ளாடி நடக்கிறாங்க. அவங்க பேத்திய வந்து படிக்க வச்சிருக்காங்க. என்னடா விஷயம்னு கேட்டா, அந்த பேத்தி ஒன்றரை வயசு பிறந்த ஒன்றரை வயசு குழந்தையா இருக்கும்போது அவங்களுடைய பொண்ணும் அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. இப்ப அந்த பேத்திய இந்த அம்மா வந்து வீட்டு வேலை செய்து அந்த பேத்திய படிக்க வைக்கிறாங்க. அகரம் பவுண்டேஷன் தெரிய வந்த உடனே, சூர்யா நீங்க தான் எங்களுடைய தெய்வம், என்னுடைய பேத்தி எப்படியாவது படிச்சிடணும், நல்ல ஆளாயிரணும், நீ எல்லாம் எந்த வேலையும் செய்யாதம்மா, படிச்சா மட்டும் போதும்னு சொல்லி இன்னைக்கு அந்த புள்ள ஒரு டீம் லீடரா ஒரு எம்என்சி கம்பெனில வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய பாட்டிய சொந்த வீட்டுல வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த பேத்தியினுடைய கல்வி இன்னைக்கு வெற்றியை வாழ்க்கையில கொடுத்திருக்கு நடுவர் அவர்களே. அந்த பே அந்த பொண்ணு மட்டும் கிடையாது, ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு ட்ரைபல் வில்லேஜ் சார்ந்த ஒரு பொண்ணு. கல்வராயன் மத மலைப்பகுதி தெரியும்ல, கல்வராயன் மலைப்பகுதி. இந்த கல்வராயன் மலைப்பகுதியில ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு அப்பா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கேன்சர் வந்து இறந்துடுறார். அந்த பெண் அரசு பள்ளியில படித்த அந்த பெண் இன்னைக்கு ஐஐடியில சீட்டு கடிச்சு உலக அளவுல வந்து எல்லாராலும் பேசப்படுகிறார்கள் என்றால் ராஜேஸ்வரியுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றியது இந்த கல்வி. அதுதான் கல்வியை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் சொன்னீங்க இன்னைக்கு சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்திற்கு ஒரு பங்காற்றியவர் கல்வி வள்ளல் காமராசர் ஐயா. காமராசர் ஐயா அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? சுதந்திர போராட்ட தியாகினா? இல்ல அவருக்கு எவ்வளவு அரசியல் அனுபவம் தெரியுமா? அவர் அனுபவத்தை வச்சு என்ன பண்ணார் தெரியுமா? அவ்வளவு அரசியல் அனுபவம் இருந்து கடைசியில தமிழக மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர் தான் ஐயா காமராசர். ஆனா இன்னைக்கும் மக்களுடைய, தமிழக மக்களுடைய, உலக மக்களுடைய மனதுல வீற்றிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் பன்னிரண்டாயிரம் பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார் நடுவர் அவர்களே. தெருதோறும் தெருதோறும் நடுநிலை பள்ளி, ஊர்தோறும் மேல்நிலை பள்ளி என்று பன்னிரண்டாயிரம் புதிய பள்ளிகள், ஆறாயிரம் பழைய மூடிய பள்ளிகள் எல்லாம் திறந்து வைத்தார். இன்னைக்கு கல்வி வள்ளல் காமராசர் தமிழகம் இந்த கல்வி வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்றால் படிக்காத மேதை செய்த கல்வி புரட்சி தான் காரணம். அந்த கல்வி தான் இன்னைக்கு வெற்றிகரமாக மாற்றி இருக்கிறது. நீங்க சொல்றீங்க ஒரு பெண் பேருந்துக்கு பின்னால் ஓடுகிறாள். இந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த அந்த பொண்ணுக்கு பன்னிரெண்டாவது தேர்வு. அந்த பெண் வந்து பேருந்துக்கு பின்னால் ஓடுகிறாள். என்னன்னு கேட்டா எக்ஸாம் இருக்கு.
ஆட்டோல போலாமே, பஸ்ல போலாமே, காசு இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு உதவிகரம் நீட்டுவதற்கு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பெண்ணுடைய கல்வி அவளுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக மாற்றும் என்பதனால். இன்னைக்கு அந்த பொண்ணு நல்ல கல்லூரியில படி படிச்சுட்டு இருக்காங்க, மேல் படிப்பு. அண்ணல் அம்பேத்கரை பத்தி நீங்க சொன்னீங்க நடுவர் அவர்களே, சட்டையே போடக்கூடாதுன்னு சொன்னவங்க முன்னாடி சட்டம் இயற்றி காட்டினார் அண்ணல் அம்பேத்கர். எப்படிப்பட்ட சட்டம்? உலகிலேயே மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி காட்டினார் அண்ணல் அம்பேத்கர். அவர் சொல்கிறார், கல்வி என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால், ஒரு குடும்பம் முன்னேற வேண்டும் என்றால், ஒரு தனி மனிதன் வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்றால் கல்விதான் மிக முக்கியம் என்று அண்ணல் அம்பேத்கரே சொல்லிவிட்டாருங்க. ஏன் நான் கேட்கிறேன், அனுபவம்னு சொல்றீங்கல்ல, அனுபவம் வாழ்க்கையில என்ன தரும்? கல்வி வாழ்க்கையில என்ன தரும்? அனுபவம் சொல்றீங்கல்ல, நீங்க எடுத்த உடனே அக்கா கல்பனா தர்மேந்திரன் அக்கா உங்களுக்கு எத்தனை இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் கேட்கறாங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. முதலில் வருவது கல்வி, பிறகு வருவதுதான் அனுபவம். நீங்க வேலைக்கு போனீங்கன்னா முதல்ல ரெஸ்யூம் எடுத்து என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க, அதுதான் டாப்ல வரும். உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது கீழே தான் வரும் நடுவர் அவர்களே. இப்ப கல்விதான் முக்கியம். அனுபவம் என்ன சொல்லி தரும்? உங்களுக்கு நல்ல பாடத்தை கற்பித்து தரும். பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அனுபவசாலி அவர் பெரியவர், அந்த மாதிரிலாம் ரொம்ப வருஷம் அனுபவம் அப்படின்னு சொல்றோம். என்ன கத்து தரோம்? வாழ்க்கைய அடுத்த கட்டத்துல என்ன வாழலாம். அனுபவம் வந்து எப்ப வேணா கிடைக்கும், இருபது வருஷம் கழிச்சு கூட கிடைக்கும், சரிதானே? இருபது வருஷத்துலயும் கிடைக்கும், ஐம்பது வருஷத்துலயும் கிடைக்கும், நூறு வயசுல கூட அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தை வைத்து கொண்டு அடுத்த கட்டத்துல வாழ்க்கையை எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்றது அனுபவம். கல்வி என்பது நீங்க பன்னிரெண்டாவது முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போதே உங்களுக்கு வெற்றி கையில கிடைச்சிரு. உங்களுக்கு டிலேவே ஆகாதது கல்வி, டிலே ஆகி எப்ப வேணா கிடைக்கிறதா அனுபவம். நடுவர் அவர்களே, கடைசியில நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். ஒரு அனுபவம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த அனுபவத்தினால இப்ப படிக்க முடியல நீங்க சொல்றாங்கல்ல நிறைய பேரு, அப்பவே படிச்சிருக்கலாம் நல்லா, இப்ப வாழ்க்கையில நான் நல்லா படிச்சிருந்தா இன்னைக்கு நல்ல நிலைமையில இருந்திருப்பேன். இப்ப இதுக்கு என்ன காரணம்னா, வாழ்க்கையில அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அனுபவத்துல சொல்றேன், கல்விதான் வாழ்க்கையில மிக முக்கியம்னு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முழு முதற் காரணம் கல்விதான், கல்விதான், கல்விதான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழியை கேட்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி.